வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. நம்ம டெய்லியும் ஒரு ஃபுட்ஸ் பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம பன்னீர் திராட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். திராட்சைனா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படியாப்பட்ட திராட்சையின் நன்மைகளை பற்றி தான் சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது பன்னீர் திராட்சை. இந்த பன்னீர் திராட்சைனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த திராட்சை நல்ல திராட்சைன்னு சொன்னால் நான் பன்னீர் திராட்சை தான் சொல்லுவேன். பல வெரைட்டிஸ் திராட்சை வந்தாலும் பன்னீர் திராட்சை தான் உண்மையிலே உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் பிரச்சனை உள்ள பெண்கள் கண்டிப்பாக பன்னீர் திராட்சை எடுத்துக்கலாம். ஏன்னா அது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்கிறதால கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் பன்னீர் திராட்சை. எவ்வளோ தெளிவாக வந்திருக்கு பாருங்கள் பன்னீர் திராட்சை. வா, நானும் எதிர்பார்க்கல. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆஸ்திரேலியன் திராட்சை பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியன் திராட்சை கொஞ்சம் பெருசாக வரும், பார்க்குறதுக்கு கவர்ச்சியாக இருக்கும். கவர்ச்சினாலே ஆபத்து தான். அதேமாரி இந்த திராட்சை நல்லாவும் இருக்காது. பார்க்குறது கவர்ச்சியாக இருக்கிறதுனால எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இனிப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் பார்க்க நல்லாயிருக்கும். பொதுவாக பணக்காரன் வாங்கி சாப்பிட்றது, நம்மளுக்கு இது செட் ஆகாது இந்த திராட்சைலாம். இந்த திராட்சையும் எவ்வளோ தெளிவாக வந்துருக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போது கண்ணு பறிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய திராட்சை சீட்லெஸ். அதாவது சீட்லெஸ் திராட்சைனாலே மரபணு மாற்றப்பட்ட திராட்சை தான். நல்ல இனிப்பு சுவையோடு வரும். இது சீசன் சீசனுக்கு வரும். இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்சம் டல்லாக வந்துருக்கு கலர். இது சீசனில் நல்லா பச்சை கலராக தெளிவாக தான் வரும். இது குழந்தைங்க நல்லா அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக இதில் விதை இருக்காது, அதனால் அவங்க விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா இனிப்பு சுவையோடு இருக்கும். அடுத்து பார்க்குறது ஹைப்ரிட் திராட்சை. இதுவும் ஒரு வகையான ஆஸ்திரேலியன் திராட்சை தான். இது ரொம்ப பெருசு பெருசாக நல்லா தெளிவாக தான் வரும். இது இதுவும் பார்க்கறது நல்லா கவர்ச்சியாக இருக்கும் பார்க்கறது இந்த திராட்சை. இது நல்லா தெளிவாக தான் நமக்கு வந்திருக்கு. பொதுவாக இன்றைக்கி நமக்கு திராட்சை இந்த திராட்சை தான் ஆர்ட்ரு. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி திராட்சை கிடைக்கும். லோக்கலில் யாரும் இது விற்க மாட்டாங்க மோஸ்ட்லி. இதோட காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகம்தான். நல்லா இனிப்பு சு புளிப்புங்க சேர்ந்து கலந்து நல்லாயிருக்கும் இந்த திராட்சையும். வாவ், எவ்வளோ தெளிவாக வந்திருக்கு பாருங்கள் இந்த திராட்சை.